என் தேவனின் வெளிச்சம்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 34:18 வாசித்து பார்க்கும் பொழுது, நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை அவர் ரட்சிக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது 51ஆம் சங்கீதத்தில் சொல்லும்போது, ஆண்டவரே, தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணீர். தாவீது தவறு செய்தான். தவறு செய்த போது நாத்தான் தீர்க்கதரிசி, ராஜாவே, நீங்க செய்த தப்பு, நீங்க செய்த பாவம், உரியா பத்சேபாள் காரியத்துல நீங்க தவறிட்டீங்க ராஜாவே, நீங்க தான் அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லி அவனுடைய பாவத்தை சுட்டி காண்பித்த போது அன்றைக்கு தாவீது மன்றாடினான், தேவ நோக்கி முறையிட்டான், அழுதான், புலம்பினான். ஆண்டவரே, சுத்த இதயத்திலே சிருஷ்டியும், நிலைபரமான ஆவி எனக்கு தாரும். ஆண்டவரே, உமக்கு பிரியமானது நீங்க காளையின் ரத்தத்தில் அல்ல, ஆட்டுக்கடாக்களின் ரத்தத்தில் அல்ல, உமக்கு பிரியமான பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். ஆகவே தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணீர் என்று சொல்லி தான் செய்த தவறுக்காக மனம் வருந்தி திருந்தி ஆண்டோட சமூகத்திலே இருதயத்தை உடைத்து ஊற்றின பொழுது கர்த்தர் அதை பார்த்தார். சவுலுக்கு வாய்ப்பு கொடுத்தார். சவுல் ஒரு நாளும் தான் செய்த தவறை உணர்ந்து தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான் என்று சொல்லி சவுல் ஒரு நாளும் ஆண்டவரிடத்துல வரல. ஆனா தாவீது தவறு செய்தபோது சுட்டி காண்பித்த பொழுது அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் அழுதான், மன்றாடினான், முறையிட்டான். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். ஆகவேதான் உடைஞ்சு போன ஆவி உள்ள மக்களை கர்த்தர் சந்திக்கிறார், அவர்களை ரட்சிக்கிறார்னு சொல்லப்படுகிறது. ஆகவே வேதத்திலே வாசித்து பார்க்கும்போது சொல்லப்பட்ட 2 நாளாக 7:14, என் நாம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் நான் கேட்டு உடைய பாவத்தை மன்னித்து இந்த தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொன்னார்கள். ஹிருதயம் நொறுங்குண்டவர்கள், நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறார். அவர்களுக்கு சமீபமாக இருக்கிறார், அவர்களை தூக்கி விடுகிறார், அவர்களுக்கு உதவி செய்கிறார், அவர்களை காப்பாற்றுகிறார். நிகழ்ச்சியை கவனிக்கிறார். மேலே தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க யாரா இருந்தாலும் உடைந்த உள்ளத்தோடு வருவோம், கண்ணீரோடு வருவோம், நொறுங்கி இருதயத்தோடு. வேதம் நமக்கு சொல்லுகிறது, நொறுங்குண்ட இருதயம் கர்த்தர் சமீபமா இருந்து நறுங்குண்ட ஆவியோடு ரட்சிக்கிறார்னு சொன்ன போல உங்களை ரட்சிப்பார், உங்களை காப்பாற்றுவார், உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை உயர்த்துவார். May God bless you.
என் தேவனின் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே.